ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த கதை வந்து நம்ம வான்மதியோட ஒரு வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அந்த நிகழ்வை நீங்கள் வந்து கதையாக கேட்கறதுக்கு முன்னாடி நமது சேனலில் வரக்கூடிய அனைத்து கதைகளும் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு விதத்தில் சம்மந்தப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அந்த கதைகள் பிடித்திருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடக்கி கதைகள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு அனுபவத்தையும் கொடுக்கும். ஏதோ ஒரு உங்களோட ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு, என் கதையை கேட்கிற ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். இன்றைக்கி அந்த கதை பார்க்கலாம் வாங்க. வான்மதி வந்து ஒரு கடையில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது வந்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஓரளவு பெரிய அளவிலான ஒரு கடை தான். வான்மதி படித்தது என்னமோ ஒரு டென்த்து தான். அதுக்கு மேலே வீட்டில் படிக்க வைக்கிறதுக்கு வசதி கிடையாது. வசதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாலும் நீங்கள் நினைக்கலாம் வேறு ஏதாச்சும் இதில் வந்து படிக்கலாமே, வேறு ஸ்கூல்ஸ் எல்லாம் ஃபீஸ் கட்டாமல் இருக்கிற ஸ்கூல் காலேஜஸ்லாம் இருக்கேன்ட்டு. அந்தளவுக்கு கூட ஒரு பொருளாதார ரீதியாக ரொம்பவே அவங்கள குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்ட நேரம் அப்படின்னு சொல்லலாம். அப்பாவுக்கு கொஞ்சம் முடியாமல் இருந்துச்சு. அம்மா வந்து மட்டும்தான் வேலை பார்த்துட்டு தம்பியும் தங்கச்சியும் வந்து படிக்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் வான்மதி வீட்டுக்கே வந்து மூத்த பிள்ளைங்கிறதுனால என்றைக்குமே நிறைய பேர் வந்து வீட்டில் மூத்த பிள்ளைங்க தான் வந்து கஷ்டங்களை சுமக்க வேண்டிய ஒரு சூழலில் இருப்பாங்க. எல்லா வீடுகள்லேயுமே வந்து முக்கால்வாசி அது மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் அமையும். அதே மாதிரி தான் வான்மதி வாழ்க்கையிலையும் டென்த்து முடித்தோன்னே அவள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஸ்கூல் போனாங்க. ஆனால் இவளால் வந்து அம்மா படக்கூடிய ஒரு கஷ்டங்களை வந்து பார்த்து வளர்ந்ததுனாலேயே என்னமோ அவளுக்கு அதுக்கு மேலே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவ வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டா. அம்மா சொன்னாங்க, நீ படிம்மா, நான் இன்னும் ரெண்டு வருஷம் தானே நான் கஷ்டப்பட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதற்கு வந்து வான்மதி சொன்னால், நீங்களும் நான் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து வந்து வீட்டு வேலைக்கு போய் எங்களை படிக்க வச்சுக்கிறீங்க, சாப்பாடு எல்லாமேம்மா. அப்பா வந்து இந்த மாதிரி முடியாமல் இருக்கிறதுனாலையே ஏழு எட்டு வருஷமாக நீங்கள் தான் வந்து கடுமையாக உழைச்சிட்ருக்கீங்க. அதை பார்த்துட்டு என்னால் வந்து எந்த அளவுக்கு இருக்க முடியாதும்மா, எப்படி நீங்கள் படுற கஷ்டத்தை இதுக்கு மேலேயும் எனக்கு பார்க்குறதுக்கு ஒரு மனதில் வந்து தைரியம் கிடையாது. அதனால் என்னால் முடிஞ்சது இந்த குடும்பத்துக்கு ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேம்மா அப்படின்னோடனே, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எவ்வளோ பேசி பார்த்தாங்க. ஆனால் வான்மதி வந்து கேட்குற மாதிரி இல்லை. அதனால் அவங்க சரி நீ வேலைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதற்கப்புறம் வந்து தெரிஞ்ச ஒரு பக்கத்து வீட்டுக்கார ஒரு சொந்தக்காரர் வந்து வேலை இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கப்போ, நம்ம ஊரில் வந்து பெரிய கடையில் வந்து உனக்கு நான் வேலை வாங்கி தரேம்மா, இங்கே எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, என்னோட நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். உடனே அவங்களும் வந்து போய் அழைச்சிட்டு போய் மறுநாள் வந்து வான்மதியை வந்து அழைச்சிட்டு போய் கடையில் வந்து இது பண்ணார். அழைச்சிட்டு போய் சொன்னோன்னே எவ்வளோ சம்பளம் எல்லாமே அவர் விவரம் எல்லாமே, ஏன்னா அவள் வந்து வேலைக்கு புதுசு இல்லை வான்மதி, அதனால் வந்து இந்த சம்பளம் எல்லாமே வந்து கேட்டாங்க. மாதம் வந்து ஆறாயிரம் ரூபாய் சம்பளம். காலையில் ஒன்பது மணிலேருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அங்கேருந்து அவங்க வீட்டிலேருந்து பக்கம் தான், ஓரளவு நடந்து வர தூரம் தான் அந்த கடைங்கிறதுனால வான்மதியும் சரி நான் இங்கேயே வந்து சேர்ந்துக்கிறேன் சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்து வேலை பார்க்க ஆரம்பித்தா. ஒரு இரண்டு மாதம் அப்படியே போணுச்சு. அவளுக்கு அந்த வேலையில் வந்து அந்தளவுக்கு பிடிக்கல. ஏன் அப்படின்னா முன்னாடியே வேலை பார்க்குறவங்க இல்லாமல் இவளை வந்து ரொம்பவே வேலை வாங்குற மாதிரி இருந்துச்சு. அதாவது இப்போ புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்கா அப்படிங்கிறத தாண்டி இவ குடும்ப கஷ்டங்கள் ஒரு சில பேருக்கு அங்கே உள்ளவங்களுக்கு தெரியும்ல, ஊரில் உள்ளவங்களுக்கு, அது மாதிரி தெரிஞ்சவங்களால வந்து ரொம்பவே வந்து இவ வேலை பார்த்து தான் ஆகணுங்கிறதுனால ரெண்டு பேர் செய்யக்கூடிய வேலையை ஒரு ஆள்கிட்ட கொடுக்கறது இந்த மாதிரி வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால வான்மதிக்கு வந்து பிடிக்கல அது. என்னடா அது, நம்மளை வந்து எல்லாரும் ஒரு மாதிரி வேலை வாங்குற மாதிரியே இருக்குது, வேலை பார்க்குறது தவறு கிடையாது, நம்ம கொடுக்குற சம்பளத்துக்கு வேலை பார்ப்போம், ஆனால் வந்து அவங்க என்னென்னா நம்மள்ட்ட வந்து அதிகமாக வேலை வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மாதம் வரைக்குமே இவளுக்கு வந்து அதை தெரிஞ்சிக்கிறதுக்கே ரெண்டு மாதம் ஆகிருக்கு. போன புதுசில் எல்லோரும் நல்லா வேலை பார்ப்பாங்க, நம்மளும் ஒரு ஆர்வத்தில் வேலை பார்ப்போம். அது மாதிரி தான் வான்மதியும் வேலை பார்த்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் வந்து அவளுக்கே புரிய ஆரம்பிச்சிச்சு, நம்ம இந்த நேரத்தில் வந்து இங்கே வந்து வேலை பார்க்குறது வந்து சரியாக வராது, இதுக்கப்புறம் நம்ம ஏதாச்சும் வேறு வேலை தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்கூலில் படித்த ஃப்ரெண்டு வெளியூரில் போயிட்டு படிச்சுக்கிட்டு இருந்தா. அவளை திடீர்னு ஒரு பஸ் ஸ்டாண்டில் பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இப்போ தான் அமைஞ்சிச்சு. வான்மதிக்கிட்ட சொன்னோன்னே, வேணா நான் எங்கள் அப்பா கிட்ட சொல்கிறேன், உங்கள் ஃபேமிலி பற்றி தெரியும் அப்பாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஃப்ரெண்டு வந்து நான் சொல்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு வான்மதிக்கிட்ட ஃபோன் நம்பர் மட்டும் வாங்கிக்கிட்டா. நான் உங்கள் அம்மா கிட்ட நான் ஃபோன் பண்ணுறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, ரொம்ப க இது பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி சில ஆறுதல் வார்த்தைகள் வந்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அவளும் வந்து பஸ் ஏறி போனாள்.